இந்த உலகத்துல பேய் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அதே மாதிரி பேய் இருக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு சில கூட்டங்கள் இருக்கு. ஆனா பேய் இருக்கு, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், அதுக்கு சாட்சி இந்த வீடியோ தான் அப்படின்னு சொல்ற அமானுஷ்யமான கேமரால சிக்கின வீடியோஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ நான் தான் சிவா, இது நம்மளோட mr white channel. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யூஎஸ்ல இருக்கிற ரெனோங்கிற இந்த ஊர்ல கூபிங்கிற இந்த லேடி தன்னோட ஹஸ்பண்ட் கூடயும் கூட ரெண்டு பூனையும் தான் வீட்டுல வளர்த்து வந்துட்டு இருக்காங்க. வழக்கமா கூபி தனியா தான் வீட்டுல எப்போதுமே இருப்பாங்க. தன்னோட ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவாங்க. அதுவும் இந்த மனுஷன் கண்ணுக்கு தெரியாதெல்லாம் இந்த பூனைங்க நாய்ங்க கண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சம்பவம் கூபியோட வீட்டுல அன்னைக்கு நடந்துச்சு. அதாவது ஒரு நாள் கூபி வந்து தன்னோட வீட்டுல தனியா டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுல இருந்த பூனை ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சா நடந்துக்க ஆரம்பிச்சுது. அது எதையோ பார்த்து ரொம்பவே பயந்து போய் அப்படியே அதை பார்த்துட்டே இருந்துச்சு. அப்ப அந்த டைம் கூபி பார்த்துட்டு இருந்த அதே டிவி பக்கத்துல இருந்த அலாம் கிளாக் தானாவே கீழே விழுந்து உடஞ்சுது. இதை பார்த்த கூபி, ஹலோ, இந்த வீட்டுல வேற யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த ரூம்ல இவ்வளவு நேரம் ரெக்கார்ட் பண்ணியிருந்த செக்யூரிட்டி கேமரா தானாவே கீழே விழுந்து உடஞ்சு போச்சு.
Hello?
இது வெறும் ஆரம்பம் தானு அப்பம் கூபிக்கு தெரியல. ஒரு நாள் கூபியும் கூபியோட ஹஸ்பண்டும் அவங்களோட பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்கும்போது எந்த ஒரு ஹியூமன் டச்சும் இல்லாம அந்த ரூமோட கதவு தானாவே ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆச்சு. லைக் யாரோ ஒருத்தர் உள்ள வந்துட்டு க்ளோஸ் பண்ண மாதிரி. அப்ப அந்த ரூம்ல இந்த அழுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு வைக்கிற ஒரு பெட்டி இருக்குது, ஒரு சின்ன ரோலிங் பெட்டி. அந்த ரோலிங் பெட்டி எந்த ஒரு டச்சுமே இல்லாம தானாவே மூவ் ஆக ஆரம்பிச்சது. இந்த ரோலிங் பெட்டி மூவ் ஆகிற சத்தம் கேட்டுமே தூங்கிட்டு இருந்த கூபி டக்குன்னு முழிச்சுக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல அந்த ரூம்ல அந்த ஒரு புக்கு வந்து வேகமா வந்து அந்த பெட்டி மேல விழவும் அது டக்குன்னு மூவ் ஆக ஆரம்பிச்சது. இதை பார்த்த கூபி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இந்த வீடியோ ஃபுட்டேஜை செக்யூரிட்டி கேமரால பார்த்த கூபியோட ஹஸ்பண்ட் யாராவது நம்மகிட்ட பிராங்க் பண்ண ட்ரை பண்றாங்களோ அப்படின்னு இதை நினைச்சு சந்தேகப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுல மூணாவது ஒரு சம்பவம் நடக்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் நைட் டைம் அந்த வீட்டு பேஸ்மெண்ட் கீழே ஏதோ ஒரு சத்தம் கேட்குதுன்னு கூபியும் கூபியோட ஹஸ்பண்டும் இந்த போன்ல ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த பேஸ்மெண்ட் கீழே போய் பார்க்கும்போது அங்க யாருமே இல்லை. ஆனா அப்படி என்னதான் இந்த சத்தம் கேட்டுச்சு இந்த பேஸ்மெண்ட்ல இருந்து, என்ன காரணம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப அங்க செவுத்துல சாட்சி வச்சிருந்த போட்டோஸ் எல்லாம் தானாவே கீழே விழ ஆரம்பிச்சுது.
Brain.
Yeah, that happens.
இதெல்லாம் பார்த்து பயந்து போன கூபி வந்து, இனி இங்க ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்கக்கூடாது, வாங்க போலாம் அப்படின்னு கூபி தன்னோட ஹஸ்பண்டை கூப்பிட்டு போகலான்னு அப்படி போகும்போது அந்த ரூம்ல இருந்த, அதாவது அந்த பேஸ்மெண்ட் ரூம்ல இருந்த போட்டோஸ் நிறைய பொருட்கள்லாம் இவங்களை பார்த்து அப்படியே வேகமா வர ஆரம்பிச்சது.
Go upstairs. Go upstairs. Gee!
Go, go upstairs, go upstairs, go upstairs, go upstairs!
இதை பார்த்து பயந்து போன அவங்க ரெண்டு பேருமே அந்த பேஸ்மெண்ட் விட்டு வேகமா ஓடியே போயிடுறாங்க. இந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருபத்தி எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூபி அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறத்துல இருந்து கூபிக்கும் சரி கூபியோட புருஷனுக்கும் சரி என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் ஒரு சின்ன பொண்ணு ஒரு சின்ன கேமரா, இந்த குழந்தைங்க யூஸ் பண்ற இந்த கேமரால வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே தான் கிட்ட இருக்கிற பொம்மைகள் எல்லாம் இப்படி காமிச்சு, இப்படி ஒரு பொம்மை நான் வச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒரு பொம்மை வச்சிருக்கேன் அப்படின்னு ஜாலியா எடுத்தப்பட்ட வீடியோ ரொம்பவே அமானுஷ்யமான ஒரு முறையில முடிஞ்சுது. அப்படி இந்த வீடியோல என்ன இருந்துச்சுன்னா, அவகிட்ட இருக்கிற இந்த பொம்மைங்களெல்லாம் அந்த வீடியோல காமிச்சுக்கிட்டு இந்த பொம்மை நல்லா இருக்கா, இந்த பொம்மையோட இந்த பொம்மை நல்லா இருக்குல்ல அப்படி அந்த பொம்மைகளை காமிச்சிட்டு இருக்கும்போது எதையோ பார்த்து அப்படியே பயந்து போய் அப்படியே நின்னுட்டா.
They got ice cream that day, and I'm having a lot of fun.
இப்படி அந்த சின்ன பொண்ணு எதை பார்த்து பயந்து போய் நிக்கிறா அப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கக்குள்ளேயே அந்த இடத்த விட்டு தெரிச்சு ஓடி போயிடுறா. அப்ப அந்த பொண்ணு போன கொஞ்ச நேரத்திலேயே அவளை ஃபாலோ பண்ணி ஒரு கருப்பு உருவம் கிராஸ் ஆச்சு. இப்படி ஒரு அமானுஷமான உருவத்தை பார்த்து நம்ம எப்படி பயந்து போனோமோ, அந்த கேமரா ரெக்கார்டான ஃபுட்டேஜை பார்த்து அந்த பொண்ணோட அக்காவும் ரொம்பவே பயந்து போனாங்க. இந்த ஃபுட்டேஜை சோசியல் மீடியால ஃபுல்லா அப்லோட் பண்ணாங்க. இந்த வீடியோ பயங்கரமா வைரல் ஆச்சு. ஒருவேளை பேய்ங்களுக்கு சின்ன குழந்தைங்களை பயங்காட்டுறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கோ? சின்ன வயசுல நம்ம கிட்ட இருக்கிற பொம்மைங்க ரொம்பவே ஆபத்தானதுன்னு பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுமோ? ஏன் இந்த விஷயத்த நான் சொல்றேன்னா, அடுத்த ஃபுட்டேஜ் நம்ம பார்க்க போறது அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா லாராங்கிற இந்த பத்து வயசு பொண்ணு தன்னோட பெட்ரூம்ல தனியா இருக்கும்போது அவகிட்ட இருக்கிற பொம்மைங்களை வச்சு விளாண்டுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பின்னாடியே ஒரு பொம்மை இருக்கு, குழந்தை மாதிரி உருவம் இருக்கிற ஒரு பொம்மை. அப்ப சும்மா வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இது என்னோட பிங்க் கலர் ஃபோர்க் ஸ்பூன், இது என்னோட எல்லோ கலர் ஃபோர்க் ஸ்பூன், இது என்னோட ரெண்டு எல்லோ கலர் கத்தி, பிளாஸ்டிக் கத்தி, அது மட்டும் இல்லாம இது என்னோட பிங்க் கலர் டீ கப் அப்படின்னு அந்த கப்பை காமிக்கும் போது பின்னாடி இருந்த அந்த பொம்மை அது பக்கத்துல இருந்த கப்பை தட்டி விட்டுச்சு.
Tengo esta tacita rosita y esta tacita
இந்த ரெண்டு கண்ணால லாரா பாத்துறா. ஆனா பெருசா கண்டுக்கல. அதுக்கப்புறம் அந்த பத்து வயசு சின்ன பொண்ணு ஒரு முட்டையை எடுத்து இதான் முட்டை அப்படின்னு அதை காமிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்த அந்த அமானுஷமான பொம்மை அப்படியே அதை கையை இப்படி தூக்குச்சு. உடனே டக்குன்னு லாரா திரும்பி பார்க்கும்போது கையை டக்குன்னு இறக்குச்சு.
huevo, ¿sí?
இதை பார்த்த அந்த பத்து வயசு சின்ன பொண்ணு லாரா அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே அந்த இடத்த விட்டு ஓடியே போயிடுறா. லாரா அந்த டீ கப் எடுக்கும்போது தான் அந்த பொம்மை அந்த டீ கப்பை தட்டி விட்டுச்சு. ஒருவேளை பொம்மைங்களுக்கெல்லாம் உண்மையிலே உயிர் இருக்கா? இங்க பாரு, நான் வெறும் வீடியோ தான் பண்ணேன், ஒன்னு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, என்ன எதுவும் பண்ணாத, என்ன எதுவும் பண்ணாத.
நான் இன்னும் சாகலை, மறுபடியும் வருவேன்.